தென் மாவட்டங்கள் வந்து ஜாதி கொலைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. ஆமா, இது சம்பந்தமா எதுவும்
இதுக்கு விழிப்புணர்வு காணாதான் எப்படி?
இப்படி இது படங்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, இது தொடர்ந்து என்ன சொல்றது, இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது, நிறைய புரிதல்கள் தேவைப்படுது, நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளே ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது. ஆர்ட் ஃபார்ம் அதை அதை நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நகர்த்துறதுக்கான தேவை இங்கே இருக்குது. ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது. ஏன்னா இது காலகாலமாக புரையோடி போயிருக்கிற, காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கிட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழல் அது இல்லை. அது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம சாதாரணமாக சொல்கிறோம், அதை அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம். உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்ற முடியும்னு சொல்கிறோம். அப்படிலாம் முடியாது. ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலாக ஜாதி இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஆர்ட் ஃபார்ம்லையும் சரி அரசியல்லையும் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி குறைஞ்ச அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்சம் ஒரு என்ன சொல்றது ஒரு புரிதலுக்கு உள்ளாகும்னு நினைக்கிறேன்.